லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வேத புஸ்தகத்தில் ஒரு மனிதன், ஒரு பெரிய செல்வந்தன், அந்த நாட்களில் பெரிய பணக்காரன், பெரிய பதவியில் இருந்த அரசாங்க அதிகாரியாக இருந்தவன், இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்க்க ஆசைப்பட்டான். இயேசுவை பற்றி எல்லாரும் சொல்றாங்க, இப்படிலாம் அற்புதம் நடக்குன்னு, நானே அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு அவரை தேடி வந்தான். இயேசு தன்னை அவனுக்கு வெளிப்படுத்தினார். இது அந்த bible இல் எழுதப்பட்டிருக்கிறது. அவனுக்குள்ள என்ன ஆசை வந்தது? இயேசு எப்படிப்பட்டவர் என்று நான் அறியணும். அப்போ மெய்யான ஆண்டவர் யாரு? அவங்க கேள்வி கேட்டாங்கல்ல, தொடர்ச்சியா மரணம், சகோதரிகள் மரிக்கிறாங்க, சகோதரர் மரிக்கிறாங்க, பிள்ளைகள் மரிக்கிறாங்க, தொடர்ச்சியா வீட்டில் மரணம் நடக்குது. நான் இவ்வளோ பக்தியா இருக்கிறேனே, கடவுளை தேடுறேனே, நடந்து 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 பயில் பல மைல் நடந்து வருஷக்கணக்காக தவறாமல் நடந்து தெய்வத்தெல்லாம் தேடுறேனே, அப்போ ஏன் இதெல்லாம் தடுக்கக்கூடாது? ஏன் இந்த மாதிரி சாபம் என் வீட்டில் இருக்கு? அப்போ மெய்யான கடவுள் யாரு? தேடுனாங்க. ஒரு தேடல். நீங்கள் தேடுறீங்களா? கடவுள்னா யாரு? அவர் எப்படி இருப்பார்? அவர் என்ன செய்வார்? சொல்றதெல்லாம் நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்காதபடி நீங்கள் தேடணும். அவங்க தேடினதுனால விடை கிடைத்தது. நீங்கள் தேடணும். ஆண்டவர்னா யாரு? கடவுள்னா யாரு? அவர் எனக்கு என்ன செய்வார்னு நீங்கள் தேடணும். இந்த ஒரு பெரிய பணக்காரன் இயேசு எப்படிப்பட்டவர், கடவுள்னா எப்படிப்பட்டவர், எல்லாரும் சொல்றாங்க கடவுள் நம்ம மத்தியில வந்திருக்கிறாரு, வானத்தை பூமி உண்டாக்கின கடவுள் மனுஷனா நம்ம மத்தியில நடமாடி கொண்டிருக்கிறான்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? அவர் கடவுள் தானா? அவரை பார்க்கணும்னு சொல்லி பாருங்க. அவன் குள்ளனாரனால கூட்டத்துல இயேசுவை பார்க்க முடியல. இயேசு எப்படியாவது பார்த்துருன்னு ஆசைப்பட்டு ஒரு மரத்து மேலே ஏறி உட்கார்ந்துருந்தானா, இயேசு அவனை பார்க்க வந்து நின்று அவனை பெயர் சொல்லி கூப்பிடுகிறார். அவனுக்கு ஆச்சரியம், நான் மரத்துல ஒளிந்திருந்திருக்கிற பார்க்கறது எப்படி தெரியும், என் பேர் அவருக்கு எப்படி தெரியும்னு. அதுதான் கடவுளுடைய வல்லமை. ஆண்டவர் அவனை அழைச்சிட்டு அவன் வீட்டுக்கு போய் அவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தது bible இல் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் இயேசு எப்படிப்பட்டவர் தொடர்ச்சியா நம்ம பல காரியத்தை தியானிக்கிறோம்ல. இன்றைக்கு அவருடைய ஒரு காரியம் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல வேதத்தில் இந்த வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறது என்றால், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர், நொறுங்குண்டவர்களுக்கு விடுதலை தருகிறவர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறாரு. இயேசு எப்படிப்பட்டவர்னா, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர், நொறுங்குண்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர். அதாவது அவர் விடுதலை தருகிறவர். இயேசு எதுக்கு மனிதனை தேடி ஒரு மனிதனா உலகத்தில் அவதரித்தார்? அடிமைப்பட்டு சிறைப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிற மனிதர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு அவர் விடுதலை தருகிறவர். இயேசு எப்படிப்பட்டவர்? விடுதலை தருகிறவர். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை வேணும்ல, அந்த விடுதலை கொடுக்கதா உங்களோட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். கலாத்தியர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பிரபஞ்சத்தின் இந்த உலகத்தினுடைய அந்த பொல்லாத கிரியைகளிலிருந்து நமக்கு விடுதலை தருவதற்காக சிலுவையிலே தன்னை மரிக்க ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல பல பாடு, பிரச்சனை, சாபம், நெருக்கம், பயத்தை உண்டாக்குற காரியெல்லாம் இருக்குல்ல, அதிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பதற்கு தான் அவர் மனிதனாய் வந்து சிலுவையிலே மரிக்க ஒப்பு கொடுத்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்போ அவர் விடுதலை கொடுக்கிறவர். இதைத்தான் நம்ம இன்றைக்கு அறிந்து கொள்ளணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருஷம் ஆண்டவர் இயேசு என்னை ஊழியத்துக்கு வரும்படி அழைத்தார். நான் உன்னை சுகமாக்கி இருக்கிறேன், அற்புதம் செய்திருக்கிறேன், நீ எனக்கு வேணும், ஜனங்களுக்கு என்னை பற்றி சொல்லணும்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்னை ஒப்பு கொடுத்தேன். நான் என்ன ஊழியம் செய்யணும்? ஊழியத்தில் நிறைய ஊழியங்கள் இருக்குல்ல. சிலர் சபை நடத்துவாங்க, பாஸ்டா இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிலர் தீர்க்கதரிசியாக இருப்பாங்க, சிலர் மிஷினரிகளாக இருப்பாங்க, விதவிதமான ஊழியம். நான் என்ன செய்யணும்? ஆண்டவர் என்னை ஜெபித்த போது சுவிசேஷம் அறிவிக்கணும், நற்செய்தியை மக்களுக்கு சொல்லணும், அதுக்கு உன்னை தெரிந்து கொண்டேன்னு சொன்ன உடனே கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு நாலு வருஷம் நான் அதுக்காக ஜெபித்து கொண்டே இருந்தேன், எந்த மாதிரி நான் ஊழியம் செய்யணும் என்பதாக. அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன், எழுபத்தி ஏழாம் வருஷம் நான் வந்து ஏற்காட்டுக்குள்ள சேலத்தில் ஏற்காடுன்னு ஒரு மலைப்பகுதி, அங்கே போய் எங்களுடைய என் கூட bible காலேஜில் படித்த ஒரு நண்பருக்கு எஸ்டேட் இருக்குது, அவங்க சொந்த எஸ்டேட். அங்கே தங்கி இருந்து அங்குள்ள கிராமங்கள் மலைவாசி மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்து கொண்டு வந்தோம். நான் காலையில் எழும்பி மலை உயரத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரோடு உட்காந்து பேசுவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உயரமான இடத்துல அங்கே உட்காந்து பார்த்தா எனக்கு கீழே மேகங்கள் இருக்கும், அதுக்கு மேலே அந்த மலை மேலே நான் பாறையில் முழங்கால் படிட்டு ஜெபம் செய்வேன். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப நாள் ஜெபித்த காரியம், என்னை எதுக்கு தெரிந்து கொண்டீங்க, என்ன மாதிரி நான் ஊழியம் செய்யணும், என்ன மாதிரி ஊழியம் செய்ய விரும்புகிறீங்கன்னு. அப்போ அங்கே அந்த பாறையில் ஜெபித்து கொண்டிருக்கும் போது தான் இயேசு பேசினார், இந்த உலகத்தை பார், நிறைய மக்களை சாத்தான் அடிமையாக்கி வைத்திருக்கிறான். பாவ அடிமைத்தனம், சாப அடிமைத்தனம், பயத்துக்கு அடிமைத்தனம், வியாதிக்கு அடிமைத்தனம், இப்படி பலவிதமான அடிமைத்தனத்தில் மக்கள் கஷ்டப்படுறாங்க. பிசாசு அவங்களை சிறைப்பிடித்து அடிமையாக்கி வேதனைப்படுத்துகிறான். அவங்களுக்கு விடுதலை கொடுக்க தான் நான் இந்த உலகத்தில் வந்தேன். நீ அந்த விடுதலையின் செய்தியை மக்களுக்கு சொல்லணும். அதனால நான் விடுதலையின் ஊழியத்துக்கு உன்னை தெரிந்து கொண்டேன். நீ மக்களுக்கு இந்த செய்தியை சொல்லி அவளுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது நான் விடுதலை கொடுப்பேன். ஒரு விடுதலையின் ஊழியம் சொல்லிதான் இயேசு விடுவிக்கிறார் என்கிற பெயரை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினார். நானா இதை யோசித்து ஆசைப்பட்டு வைத்தது அல்ல. ஆண்டவர் தெளிவாக என்னோடு பேசி, இதுதான் உன்னுடைய ஊழியம், இதுக்கு தான் உன்னை தெரிந்து கொண்டேன், ஜனங்களுடைய விடுதலைக்காக நீ பிரார்த்தனை பண்ணு, நான் உங்களுக்கு அற்புதம் செய்வேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறதான் என் வேலை, ஜெபிக்கிறது, அற்புத விடுதலை கொடுக்கிறது இயேசு. அதனால தான் இயேசு விடுவிக்கிறார் என்ற பெயர் வைக்கப்பட்டது. இந்த ஊழியத்துக்கு அந்த பெயரை தேவன் கொடுத்தார். அதன்படி இன்றைக்கு பாருங்களேன், விடுதலை இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் அதை செய்து கொண்டு நிறைவேற்றி வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் ரெண்டு விதமான வல்லமை கிரியை செய்கிறார், நீங்கள் அறிந்து கொள்ள. ஒன்று தீய வல்லமை, பிசாசின் வல்லமை, அதாவது இருளின் வல்லமை, இவர் வல்லமை கிரியை செய்கிறார். அதான் சாத்தானுடைய வல்லமை, பேயினுடைய வல்லமை. அது மனிதனை பயமுறுத்தி மனிதனை அடிமைப்படுத்துவது, மனிதர்களை பலவிதமான அடிமைத்தனத்துக்குள்ளாக்கி சிறைப்பிடித்து அவருடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கிவிடும். பார்த்தீங்களா? பாவத்துக்கு அடிமையாக்கி அப்புறம் பயம், அப்புறம் மரண பயம், அப்புறம் தற்கொலை பண்ணி செத்துரு, டிப்ரெஷன், ஒன் பை ஒன்னு அப்படியே பிசாசு கொண்டு வந்து மனிதர்களை அப்படியே சமாதானத்தை கெடுத்து நிம்மதியை குலைத்து அழிவுக்கு நேராய் நடத்துவது. அதுக்கு பின்னால் இருப்பது இந்த சாத்தானுடைய கிரியை, இந்த இருளின் வல்லமை. இதுதான் வேத புஸ்தகம் சொல்லுகிறது. இந்த பிசாசின் கிரியைகளை அழித்து மனிதர்களுக்கு விடுதலை கொடுக்கத்தான் இயேசு மனிதனாய் வந்தார். சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த போது பிசாசின் கிரியைகள் மீது ஜெயம் எடுத்தார். அதனால தான் இயேசுவின் பெயரை சொன்னால் எல்லா பிசாசும் நடுங்கும். இந்த உலகத்தில் எவ்வளோ மந்திரவாதம் பில்லி சுனியெல்லாம் இருக்குதுல்ல, யார் யாரையும் வச்சு மந்திரவாதம் பண்ணுறாங்க. என்னைக்காவது இயேசுவை வச்சு யாராவது மந்திரவாதம் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி பார்க்கட்டுமே, அவ்வளோதான். இயேசுன்ற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு ஆண்டவர், அவரை வச்சு மந்திரவாதம்லாம் செய்ய முடியாது. மந்திரவாதிகள் நடுங்குவாங்க, பிசாசு நடுங்கும். என்றால் அவர் தான் பிசாசை ஜெயித்த ஒரே ஒரு ஆண்டவர். அதனால நீங்க அறிந்து கொள்ளணும். இந்த பிசாசை குறித்து இயேசு சொல்லும்போது வேத புஸ்தகத்தில் யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், இந்த திருடனாகிய பிசாசு வந்து அவன் திருடுகிறவனும் கொல்லுகிறவனும் அழிக்கிறவனுமாய் இருக்கிறான். பிசாசுக்கு எதுக்கு வருகிறான்? அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும். மனிதருடைய சமாதானத்தை திருடிடுவான், மனுஷருடைய ஆரோக்கியத்தை திருடி விடுவான், மனுஷருடைய ஆசீர்வாதத்தை திருடி விடுவான், மனுஷருடைய வாழ்க்கையில கொல்லுகிறது அழிக்கிறது இதெல்லாம் உண்டாக்குவது இந்த சாத்தான் என்கிற பிசாசு இயேசு சொல்லுகிறார். இயேசு வந்தது மனிதர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க, அழியாத வாழ்வை கொடுக்க. இந்த உலகத்தில் இருக்கும்போது சந்தோஷ சமாதானம் மாத்திரம் அல்ல, மரணத்திற்கு பிறகு பரலோகத்தில் தேவனோட பரலோக ராஜ்யத்தில் மகிழ்ந்திருக்க இதை கொடுக்கக்கூடிய ஒரே ஒருவர் இயேசு மாத்திரம்தான். இந்த பிசாசை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது யோவான் எட்டாம் அதிகார நாற்பத்தி நாலாம் வசனத்துல அவன் மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். பாருங்க, சாபத்தின் விளைவாக மரணத்தை பிறப்பிக்கிறவன், மரணத்திற்கு நேராய் மனிதரை நடத்தி செத்து போயிரு என்று சொல்லுகிறவன், அவன் மனுஷ கொலை பாதகன் என்று இயேசு சொல்லுகிறார். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறவன். பொய் சொல்லுவான், பொய்யானதை கடவுள் இல்லாததை கடவுளை நம்ப வைப்பான், பொய்யான ஆட்களை அவன் நம்ப வைப்பான். பக்தின்ற பேரில் மக்களை ஏமாற்றி அடிமைப்படுத்தி அவனுடைய பணத்தை எல்லாம் உரிந்து கொண்டு அவங்களை அடிமையாக்கி அப்படியே அவங்களை வந்து சிறைப்பிடித்து வைத்து விடுவான். என்றால் அவனை குறித்து இயேசு அப்படிதான் bible இல் சொல்லி இருக்கிறார். பொய்யன், அவன் பொய் பேசுவான், பொய்யான காரியத்தை நம்ப வைப்பான். இதை செஞ்சுட்டா சரியாரும், அதை செஞ்சுட்டா சரியாரும், இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டா சரியா, இந்த பரிகாரம் பண்ணிட்டா சரியாரும், ஒன்றாக அதை பொய் சொல்லி உங்க காசு எல்லாம் பிடி ஏற தருவான். ஆனால் இலவசமாய் விடுதலை கொடுத்து, இலவசமாய் சுகம் கொடுத்து, இலவசமாய் நம்மை ஆசீர்வதித்து வாழ வைக்கிறவர் மெய்யான கடவுள். அப்போ ரெண்டு கொள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும்படி தான் இயேசு இதெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்.
அப்போ நீங்கள் தான் யோசிக்கணும், மெய்யான கடவுள் யாரு? பொய்ன்னு ஒன்று இருந்தால் மெய்யான கடவுள் யாரு? இவங்க மெய்யன்னா பொய் என்னது, இந்த பொய் மெய் என்னது? நீங்கள் தான் நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு விளங்கும், நீங்கள் அதை அறிந்து கொள்ள முடியும். சரி, பிசாசு எப்படி அடிமைப்படுத்துகிறான்? ஆண்டவர் இயேசு விடுதலை கொடுக்க வந்தவர். அதனால்தான் அவர் விடுதலை தருகிற ஆண்டவர். முதலாவது சாத்தான் ஒரு மனிதனை எதுக்கு அடிமைப்படுத்துகிறான் அப்படின்னு சொன்னா, யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்துல இயேசு சொல்லுகிறார், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். பாவம் ஒரு மனிதனை அடிமை ஆக்கிவிடும். அந்த வாலிப தம்பி சொன்னால, நான் வந்து இந்த ஹான்ஸு, அப்புறம் இந்த மாதிரி போதை தரக்கூடியது, அப்புறம் மதுபானம், இதுக்கெல்லாம் அடிமை ஆயிட்டேன், அது இல்லாமல் இருக்க முடியல. பாவத்துக்கு பின்னால ஒரு ஆவி இருக்கிறது, அடிமைப்படுத்துகிற ஒரு ஆவி. வேத புஸ்தகத்தில் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஒவ்வொரு பாவத்துக்கு பின்னாலும் ஒரு அசுத்த ஆவி இருக்கிறது, பாவத்தை செய்ய தூண்டுகிற ஆவி. இப்போ ஒரு குடிகாரன் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு சமயம் எங்கள் கிராமத்தில் ஒரு அவர் கூலி வேலை செய்கிறவர், கடினமான நிலத்தில் உழைப்பார். ஒரு நாள் பேசும்போது சொன்னேன், நீங்கள் ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் எவ்வளோ கூலி கிடைக்கும்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் காலையிலே போயிடுவேன் ஐயா, வெயில் ஏறு வரைக்கும் நின்று நல்லா மம்பட்டி பிடிச்சி வெட்டி வேலை செய்துட்டு வந்தால் இவ்வளோ சம்பளம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு எவ்வளோ மதுபானம் குடிப்பீங்க, சாராயம் குடிப்பீங்கன்னு கேட்டேன். அவர் கொஞ்சம் வெட்கப்பட்டார். ஆனால் சொன்னார், ஐயா நீ மரியாதையாக பேசுவார். அவர் சொன்னார், நான் இவ்வளோ குடிச்சிருவேன் ஐயா, மீதி பணத்தை கொண்டு போய் மனைவி கையில் கொடுப்பேன், அவளும் ஏதோ கூலி வேலை செய்கிறா, எங்கள் வாழ்க்கை நட விர நடக்கிறதுன்னு விரக்தியாக பேசினார். அப்போ அவர் சம்பாதிக்கிறதுல பாதிக்கு மேலே மதுபானத்துக்கு போயிடுது. அப்போ அவருடைய சரீரம் பாதிக்கப்பட்டு அவருடைய குடும்பம் பாதிக்கப்பட்டு. நான் மெதுவாக பேசினேன், நீங்கள் இந்த மதுபானம் குடிக்கிறதுனால உங்க நீங்கள் சம்பாதிக்கிற பணம் வீணாக போகுது, இதை வீட்டுக்கு கொண்டு போனால் குடும்பம் எவ்வளோ நல்லா இருக்கும், உங்கள் சரீரம் பாதிக்கப்படுது, இல்லை அதெல்லாம் நான் சொல்லி எதுக்கு குடிக்கணும் அப்படின்னு கவனமாக கேட்டுக்கிட்டே இருந்தார் கொஞ்ச நேரம். அப்புறம் சொன்னார், ஐயா என் மேலே நீங்கள் ரொம்ப அன்பாக இந்த ஆலோசனைலாம் சொல்கிறீங்க, ஆனால் என்னுடைய பிரச்சனை வேறு. என்னால் சாப்பிடாம வேண்டுமானா இருக்க முடியும், மதுபானம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, விட முடியல, அது இல்லாமல் இருக்க முடியல, இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிறது. அவ்வளோதான் துக்கத்தோடு அவர் போனார். அப்புறம் ஆண்டவர் சொன்னார், மகனே, அவனுக்கு தேவை ஆலோசனை அல்ல. ஆலோசனை கொடுக்க நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஆ அப்படி செஞ்சு இப்படி செஞ்சா அதில் ஆலோசனை கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க. ஆலோசனையில் அவனுக்கு தேவை, அவனுக்கு தேவை விடுதலை, டெலிவரன்ஸ். அவன் அடிமையாக்கப்பட்டு விட்டான். அந்த பாவத்துக்கு சாத்தான் அவனை அடிமையாக்கி விட்டான். மதுபானத்துக்கு பின்னால் இருப்பது குடிவெறியை தூண்டுகிற ஆவி.
போதை வஸ்துகளுக்கு பின்னால் இருப்பது போதை வஸ்துகளை கொண்டு வந்து அடிமைப்படுத்துகிற ஒரு பிசாசின் ஆவி. அதனால தான் அது இல்லாமல் இருக்க முடியலன்றாங்க. மென்டலான மாதிரி ஆகுது, அது இல்லாமல் இருக்க முடியல. ஒரு வெத்தலை பாக்கு கூட அடிமையாக்கிறது இல்லை, பீடி சிகரெட்டை அடிமையாக்கி விடுகிறது இல்லை. அப்போ அந்த ஒரு பாவம், ரம்மி விளையாட ஆரம்பிச்சு அது இல்லாமல் மென்டல் மாதிரி ஆயிடுறாங்கல்ல. பணத்தெல்லாம் அது உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களை ஏமாற்றி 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 விட முடியல. நிறைய பேர் வாழ்க்கையை இழந்து கொண்டு இருக்கிறாங்களே. அதுக்கு பின்னால் இருப்பது ஒரு ஆவி, பண ஆசையை தூண்டுகிற ஆவி. தூண்டி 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 உங்களுடைய பணத்தை இழக்க வைத்து கொண்டு இருக்கிறது. அது மாதிரி பாவத்துக்கு பின்னால், விபச்சாரத்துக்கு பின்னால் இருப்பது இச்சையை தூண்டுகிற ஒரு ஆவி. இதெல்லாம் bible இல் சொல்லி இருக்குது, என்னென்ன ஆவிகள் கிரியை செய்கிறது என்று. அப்ப அந்த ஆவிகள் தான் கண்ணுக்கு தெரியாதுல்ல, நமக்குள்ள நுழைந்து நம்மை தூண்டி பாவம் செய்ய தூண்டி அடிமையாக்கி சிறைப்பிடித்து நம்முடைய சமாதானத்தை எல்லாம் பிசாசு கெடுத்து விடுவான். அதுலேருந்து விடுதலை பெறணுமானா வெறும் பக்தியா நான் சாமி கும்பிட்டேன், பக்தியா இருந்தா பரிகாரம் பண்ணேன், ஒன்றும் நடக்காது. அறிந்து கொள்ளுங்க, இந்த பிசாசை ஜெயித்த ஒரு ஆண்டவர் அவர் தான் விடுதலை தர முடியும். பிசாசை யார் ஜெயித்தான்னு பாருங்க. சாத்தானை ஜெயித்து வெற்றி சிறந்தவர் இயேசு கிறிஸ்து தான். பிசாசை ஜெயித்து மரணத்தை ஜெயித்து அவர் உயிரோடு கூட எழுந்து, அவருடைய பேரை கேட்டால் தான் பிசாசு நடுங்கும், அவர் பேரை கேட்டால் தான் விடுதலை உண்டாகும். அதனால நீங்க இன்றைக்கு பாவத்துல பிடிபட்டு சிக்கொண்டு விடுதலை பெற முடியாம இருக்கீங்களா? அந்த தம்பிக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தார்ல, சாட்சி சொன்னாங்களே, அந்த தம்பி எத்தனை நாள், எத்தனை வருஷம், அஞ்சு வருஷம் மதுபானம், ஏழு வருஷம் இந்த போதை அந்த பொருட்கள் எல்லாத்துலையும் இந்த விடுதலை. அந்த ஆவி அவரை விட்டு வெளியேறி போனது உடனே விடுதலை. இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை தேவை. மதுபானத்திலிருந்து, போதை வஸ்துகள்ல இருந்து, ஏதோ ஒரு பாவ பழக்கத்துல சிக்கியிருக்கேன், விடுதலை தேவை. இயேசு விடுவிக்கிற ஆண்டவர், அவர் உங்களுக்கு இன்னைக்கு விடுதலை தருவார். விடுதலை வந்த உடனே சமாதானம், உள்ளத்துல சந்தோஷ மகிழ்ச்சி வந்துவிடும். ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த சாத்தான் மனிதனை அடிமைப்படுத்துகிற இன்னொரு பகுதி நம்முடைய சரீரம். நம்முடைய சரீரத்தில் ஒரு வியாதி வந்துட்டா நம்முடைய மனதை பாதிக்கும். அது நம்மளை ரொம்ப பாதிக்கும், குடும்பத்தை பாதிக்கும், சந்தோஷம் போயிடும், சமாதானம் போயிடும். வேத புஸ்தகத்தில் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது அதிகாரம், லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பத்துலேருந்து பதினாறு வசனம் வாசிக்கும் போது ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் கூனியாக இருந்தாள். பதினெட்டு வருஷம் அவள் கூன் விழுந்த நிலைமையில குனிந்து தான் நடக்க முடியும். அவள் ஆண்டவர் மேல அன்பு இருந்தது, விசுவாசம் இருந்தது, ஆராதனைக்கு வந்து அமர்ந்திருக்கிறாள். பதினெட்டு வருஷ வேதனை. அவளுக்கு ஏதோ ஒரு வியாதி அப்படின்னு தான் எல்லாம் நினைச்சாங்க. ஆனால் இயேசு அன்றைக்கு அவளை சந்தித்த உடனே இயேசு அறிந்து கொண்டார், இது ஒரு சாதாரண வியாதி அல்ல, சாத்தான் அவளை கட்டி வைத்திருக்கிறான், அவளுடைய சரீரத்தை கட்டி வைத்திருக்கிறான். வசனம் சொல்லுற பதினாறாம் வசனம் பாருங்க, நான் வாசிக்கிறேன். லூக்கா பதிமூன்று பதினாறு. இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது அவசியம் அல்லவா அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அந்த கட்டு அறுக்கப்பட்டவுடனே நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினால் வியாதி போய்விட்டது.
அங்கே அருமையான அவன் சகோதரி சொன்னாங்கல்ல, எதுவுமே ஜீரணிக்காது, தண்ணி குடித்தாலும் வாமிட்டாக வந்துடும், சாப்பிட்டாலும் வாமிட்டாக வந்துடும், எதுவுமே உடம்புல தங்காது, எல்லாமே வாமிட்டாக வந்துடும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. எதனால்? அதனால் கிட்னி பாதிக்கப்பட்டு போச்சுது. அப்போ சரீரத்தை பாதிப்புக்குள்ளாக்கி ரெண்டு வருஷம் படுத்த படுக்கை தான். அப்படி எவ்வளோ பெரிய வேதனைல அவங்களுக்கு வேதனை, ஏன் வாழணுன்ற மனுஷன் வெறுத்து போய்விட்டார். நான் சாக போகிறேனோ இனிமே அவ்வளோதானோன்ற பயம், குடும்பமே துக்கத்தில் ஆகிவிட்டார். இதுதான் பிசாசனுடைய கிரியை. வியாதிக்கு நம்ம அடிமையாக்கி சரீரத்தை முடக்கி வேதனைப்படுத்துகிற ஒரு காரியம் இது. பாருங்க, ஒருத்தர் வந்து ஒரு இருபது வருஷம் முடக்குவாதம். முடக்குவாதம்னு தெரியல உங்களுக்கு, அதாவது ஆத்தரைட்டிஸ், ஜாயிண்ட் ஜாயிண்டாக வலிக்கும், அப்படியே கைவரெல்லாம் அப்படியே மடங்கி இருக்கும், அப்படியே அந்த மொழியெல்லாம் வீங்கிரும், அப்படியே வீக்கமாக இருக்கும், அந்த முழங்கால் வீங்கி இருக்கும், அதெல்லாம் வீங்கி இருக்கும், அப்படியே அந்தந்த தண்ணீர் கோத்த மாதிரி வீங்கி இருக்கும். டாக்டர் சொல்லிடுறோம், இதுக்கு மருந்து, சுகமாக்குறதுக்கு மருந்து கிடையாது, இதுக்கு மேலே வராமல் இருக்க கட்டுப்படுத்தல் அவ்வளோதான். அந்த வலி வேதனை மாத்திரை போட்டுக்கொள்ளுங்க, சமாளித்து கொள்ளுங்க, சாகும் வரைக்கும் அவ்வளோதான். இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. மொழி மொழி அப்படியே வீங்கி இருக்கும், அப்படியே அப்படியே வலிக்கும் ஜாயிண்டெல்லாம். அது பயங்கரமான ஒரு வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு கொடிய வியாதி தான். ஆனால் அவங்க இயேசுவை கூப்பிட்ட போது ஜெப நேரத்தில் நம்ம நிகழ்ச்சியை பார்த்து ஜெபிக்கும் போது ஒரு ஆவி அவங்கள விட்டு அப்படி வெளியேறினார். ஒரு ஆவி அவங்களுடைய சரீரத்தை விட்டு அப்படி வெளியேறி போகுது. அவங்க கண் முன்னால் அந்த வீக்கமெல்லாம் மறையுதான், அப்படியே வீக்கெல்லாம் கண் முன்னாலே மறையுது. முழங்கால இருக்கிற வீக்கம் மறையுது, இந்த மொழிகள் இந்த வீக்கம் மறையுது, நார்மல் ஆகிவிட்டார். அப்போ இத்தனை வருஷம் அந்த வேதனைக்குள்ளே வைத்திருந்தது என்னது? ஒரு பொல்லாத ஆவி, ஒரு பிசாசு அந்த வியாதிக்குள்ளாக்கி அவங்களை முடக்கி வச்சிருந்தான். எல்லா வியாதியுமே பிசாசுனால வந்து இது சொல்லிடக்கூடாது, அப்படி கிடையாது. சில வியாதிகள் அதுக்கு பின்னால் இருப்பது பிசாசின் ஆவி. அவன் வந்து முட அதுக்கு தான் மருந்தே இருக்காது. மருந்தே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, அதுக்கு பின்னால் ஒரு ஆவி இருக்குது, அதுதான் முடக்கி போடுகிறதுன்னு சொல்லி. ஆனால் அந்த ஆவி வெளியேறின உடனே விடுதலை. இன்றைக்கு உங்கள் சரீரத்தில் பாருங்க, அந்த ஆவி வெளியேறின உடனே சுகம், ஆண்டோடைய வல்லமை தொட்ட உடனே அவனுடைய ஜீரண உறுப்பு செயல்படுது. இப்போ சாப்பிட்றாங்க, வாமிட் வரல, கிட்னி செயல்பட ஆரம்பிச்சது. கிட்னி மரித்து போன கிட்னி செயல்பட ஆரம்பித்து விட்டது. மரித்து போன அவனுடைய உறுப்பை இயேசுடைய வல்லமை தொடும்போது செயல்படும். பாதிக்கப்பட்ட இருதயம் புது இருதயமாக மாறும். பாதிக்கப்பட்டவங்களுடைய கண்கள் புது கண்களாக மாறும். பாதிக்கப்பட்டவங்களுடைய கர்ப்பப்பை புதிய கர்ப்பப்பையா மாறும். பாதிக்கப்பட்டு இருக்கிற உங்களுடைய சிறுநீரகம், அதனுடைய லிவர், உங்களுடைய லங்ஸ் புதிதாய் மாறும். இயேசுடைய ஒரு தொடுதல், அவருடைய வல்லமை இறங்கும் பொழுது உடனே உங்களுடைய சரீரத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும். இன்றைக்கு நீங்க விசுவாசிங்க, விடுதலை. இயேசு அப்படிதான் மக்களை விடுதலையாக்குகிறவராய் சுற்றி தெரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் இயேசு விடுதலை கொடுத்து குணமாக்குகிறவராய் சுற்றி தெரிந்தார் என்று இயேசுவை பற்றி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து மதத்தை பற்றி பேசவே இல்லை. எந்த இடத்துல இயேசு மதத்தை பற்றி, கொள்கைகளை பற்றி, தத்துவங்கள் எல்லாம் பேசலை. அது யாருக்கு பிரயோஜனப்படும்? அந்த நேரம் கேட்க ரசிக்க நல்லா இருக்கும். What is the use? அதனால எனக்கு என்ன பிரயோஜனம் இல்லை.
இயேசு அதுக்கு வரல. மனிதர்கள் மேல அன்பு கூர்ந்து மனதுருகி அடிமைத்தனத்தில் இருக்கிற மக்களுக்கு விடுதலை கொடுத்து அவங்களை மகிழ்ச்சியாக்கி வாழ வைப்பதற்கு வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதனால அந்த ஆண்டவர் மக்களை பார்த்து மனதுருகி அற்புதங்களை செய்தார் என்று வாசிக்கிறோம். இந்த மகளை குணமாக்கினார். அப்போ பிசாசு பாவ அடிமைத்தனத்தை கொண்டு வர்றான். வியாதினால நம் சரீரத்தை அடிமைப்படுத்துகிறான். மூன்றாவது நீங்க பார்த்தீங்கன்னா வேத புஸ்தகத்துல மார்க் ஐந்தாம் அதிகாரத்துல முதல் மூன்று வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. மார்க் ஐந்தாம் அதிகாரம் முதல் மூன்று வசனம். பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் கதரேனருடைய நாடு, இது கலிலேயா கடற்கரை ஓரத்தில் இருக்கிற ஒரு பகுதி. நான் போயிருக்கேன், அந்த பகுதியை பார்த்துருக்கிறேன். அந்த பகுதிக்கு இயேசு படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறைகளுக்குள்ளிருந்து அவருக்கு எதிராக வந்தான். கல்லறை தோட்டம், மக்களை புதைப்பாங்களே இறந்து போனவங்களை, அதுக்குள்ளிருந்து ஒரு மனிதன் வருகிறான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனை சங்கிலிகளாலும் கட்ட ஒருவராலும் கூடாதிருந்தது. அவன் அநேகந்தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. சங்கிலிகளெல்லாம் கட்டி பார்த்தாங்க, உடைச்சி எறிஞ்சிருவான். விலங்குகளை உடைச்சி எறிஞ்சிருவான். வஸ்திரத்தை கிழித்து போட்டுட்டு கற்கள் எடுத்துக்கொண்டு தன் சரீரத்தை காயப்படுத்தி கூக்குரலிடுவான், சத்தமிடுவான். ஏன் அப்படி நடக்கிறான்னா அவனுக்குள்ள அசுத்தாவி இருந்தது. ஒன்று ரெண்டு ஆவி இல்லை, ஆயிரக்கணக்கான அசுத்தாவி. லேகியோன் என்பது அந்த பெயர். லேகியோன் என்றால் அது வந்து ஒரு ஆறாயிரம் பேர் கொண்ட ஒரு பெட்டாலியன். ரோம படையில் அவங்களுக்கு தான் லேகியோன்னு சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. சிலர் ரெண்டாயிரம்ன்றாங்க, சிலர் ஆறாயிரம்ன்றாங்க. எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்துக்கு அதிகமான அசுத்த ஆவிகள் ஒரு மனிதனுக்குள்ள. ஒரு பிசாசு வந்தாலே தாங்க முடியல, ரெண்டாயிரம் பிசாசு ஒரு ஆளுக்குள்ள இருந்தா எப்படி இருப்பான் பாருங்க. யாரும் அடக்க முடியல, எல்லாம் பயப்படுவாங்க. அவனுக்கு அவன் செய்யறது என்னதுன்னு அவனுக்கு தெரியல. அந்த சகோதரி சொன்னாங்க பார்த்தீங்களா, எனக்கு தெரியல நான் செய்தது, என்னை என்ன எனக்குள்ள இருக்கிற அந்த ஆவி என்னை பயன்படுத்தி ஆட்களை அடிக்கிறது, மிரட்டுறது, அதை செய்யும் போது எனக்கு தெரியாது, அந்த ஆவி கொண்டு போய் செய்து கொண்டு. அப்படிதான் இந்த மனிதன் அந்த ஆவி அலைக்கழித்து செய்து கொண்டு இருந்தது. ஆனால் இயேசு வந்தார், அவனுக்கு விடுதலை. அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு போ, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், அவனை விட்டு போ. இயேசுக்கு கண்டால பிசாசு நடுங்க, அவ்வளோதான். அதுக்கு மந்திரம் போடணும், அதை செய்யணும், பலி கொடுக்கணும், ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வார்த்தை, அவ்வளோதான். இப்போ இவங்கெல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்கள், விடுதலை பற்றி சாட்சி சொன்னாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க? அதுக்கு பலி கொடுத்து பரிகாரம் செய்ய, அது இது காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து அதை செய்து எதை செஞ்சாங்களா? இயேசுன்ற பெயரை சொன்னாங்க, விடுதலை, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அதுதான் கடவுளுடைய வல்லமை என்பது. நீ அது கொண்டு வரணும், இது கொண்டு வரணும், இதை செய்யணும்னு கேட்டால் எங்கே, வேர் is God? அப்போ கடவுளுக்கு என்ன வல்லமை?
இயேசுன்ற பேரை சொன்னா விடுதலைங்க. இயேசுன்ற பேரை சொன்ன பிசாசு ஓடுதுங்க. எத்தனை ஆயிரம் சாட்சிகளை நிறுத்த முடியும்? கிறிஸ்தவங்களை கிறிஸ்தவர் அல்லாதவங்க தான், பக்தியா இருந்தவங்க தான். எத்தனை பேர் வந்து சாட்சி சொல்றாங்க, வாழ்க்கையில நடந்தது. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? நீங்களே யோசிங்க. உங்களுக்கு இலவசமா விடுதலை வேணுமா? நீங்க பணம் கொடுத்து இப்படி தான் போவீங்கன்னா அது உங்க விருப்பம். நீங்க யோசித்து பாருங்க. இலவசமாய் விடுதலை கொடுக்கிற ஒரு அற்புதமான ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். நான் உனக்காக இந்த உலகத்தை சிருஷ்டித்து உனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர், நீ என்னை விசுவாசித்தா உனக்கு விடுதலை. யோசித்து பாருங்க நீங்களே. இயேசு யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை. ஒரு ஊருக்கு போனால் இயேசு கிறிஸ்துவ எங்கள் ஊருக்கு வராதுங்க அப்படின்னு சொன்னாங்க. இயேசு ஒன்று அப்படியா சரிங்கன்னு போயிட்டே இருந்தார், அவ்வளோதான். அவர் வந்து பயமுறுத்தி, நான் ஏன் வரக்கூடாது, நான் யார் தெரியுமா, என்னுடைய வல்லம் என்ன தெரியுமா? இயேசு அப்படிலாம் பேசலை, வர வேண்டாமா சரின்னு போயிட்டார். திருப்பி அவங்களா இயேசு வரணும்னு விரும்பி ஏற்றுக்கொண்டாங்க. இயேசு யாரையும் பயமுறுத்தவும் மாட்டார், கட்டாயப்படுத்த மாட்டார். சொப்பனத்தில் வந்து பயமுறுத்தி நீ இங்கே வா, நாலு மாடிக்கு நடந்து வா, இல்லைன்னு செத்த நீ அதை செய் இதை செய் பரிகாரம் பண்ண அப்படிலாம் இயேசு யார்கிட்டையும் பேச மாட்டார். என்னால் ஒரு கடவுள். பிசாசு தான் அப்படிலாம் பேசுவான். மக்களை வஞ்சித்து ஏமாத்தி பயப்படுத்தி அவங்களை அடிமையாக்கி இங்கே வா அங்கே வா அதை செய் இதை செய் இதை செய்யாட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றதெல்லாம் பிசாசு பயமுறுத்துகிறவன். கடவுள்ங்கிறவோடு செய்ய மாட்டார். அவர் நம்முடைய தகப்பன் தானே. நமக்கு அப்பான்னு கூப்பிடலாம், அவர் உரிமையோடு சொல்லலாம் ஏசப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்கல்ல, அப்படி கூப்பிட முடியும். என்னால் அவர் கடவுள், நம்முடைய சிருஷ்டித்த தேவன். அந்த ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்ல, என் மகனே மகளே, நான் உனக்கு விடுதலை தரேன், பயப்படாத. மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, பண்ணட்டும், நான் இருக்கிற உனக்கு. இயேசுன்ற பேரை சொல்லுங்க, மந்திரவாதம் அழியும், பில்லிசூனியம் அழியும், எல்லா பிசாசின் கிரியைகளும் அழியும், விடுதலை உண்டாகும். அதனால பிசாசு கட்டல அவனுக்கு விடுதலை. ஆம், ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட அசுத்தாவி இருந்துச்சு. இயேசு அவனுக்கு அந்த ஆவியை கடிந்து கொண்டார், விடுதலை. இப்போ அவனுக்கு வஸ்திரம் கொடுத்து நல்ல புது மனிதனாய் மாறிவிட்டான். இந்த அற்புதம் இருக்கு. அன்றைக்கு அற்புதம் நடந்தல் இன்னைக்கு நடக்குது இல்லை. இன்னைக்கு அந்த சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்துறார்ல. அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அற்புதம் செய்கிறவர் இயேசு. அவர்தான் கடவுள், எக்காலத்திலும் கிரியை செய்கிறவர். என்னைக்கோ நடந்துச்சான், எப்போவோ நடந்துச்சான், எங்கோ ஏதோ சொல்லியிருக்கிறான், அப்படி நம்புறாங்க. இப்படி இல்லை, இப்போ செய்யணும், இன்னைக்கு நடக்கணும். இன்றைக்கு அந்த மாதிரி மக்களுக்கு விடுதலை சுகமும் அற்புதங்களும் நடக்கணும். இலவசமா விடுதலை கொடுக்கணும், அற்புதம் செய்யணும். அவர்தான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிற கடவுள் என்கிறவர். செய்கிறார்ல இன்றைக்கு. அவர் தான் உங்க வீட்டுக்கு தேடி வந்த வானத்தை பூமியை உண்டாக்கின கடவுள் உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாருங்க. உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்க மேல அவர் அன்பு வைத்திருக்கிறார். அவர் எந்த மதம் ஜாதி இனம் எந்த வித்தியாசம் பார்க்க மாட்டார். நான் உன்னை நேசிக்கிறேன், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன விடுதலை வேணும்? பாவத்திலிருந்து விடுதலை வேணுமா? வியாதியிலிருந்து விடுதலை வேணுமா? பிசாசு கட்டிலிருந்து விடுதலை வேணுமா? மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இயேசு கிறிஸ்து மனிதனுக்கு விடுதலை வாழ்வு கொடுக்க வந்த ஆண்டவர். நீங்க மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இந்த விடுதலை எப்படிங்க இயேசுவால மட்டும் முடியுது அப்படின்னா, மனிதனுடைய வியா பாவம், வியாதி, சாபம், எல்லா வேதனைகள் அதை சிலுவையில சுமந்தார். நம்ம பரிகாரம்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் இருக்குது, தோஷம் இருக்குது, உங்களுக்கு உங்களுக்கு சனி உச்சத்தில் இருக்குது, சுக்கிரன் அங்கே இருக்குது, கெட்ட நேரம், இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பரிகாரம் இருக்குது, பரிகாரம் செய்யுங்கன்றாங்கல்ல. அப்போ பரிகாரம் செய்தால் மாற்றம் வருது இல்லை, அதுக்கு பணம் கேட்குறாங்க, என்னென்னோ செய்ய சொல்கிறாங்க. ஆனால் இயேசுகிட்ட இலவசமாக எப்படி எல்லாம் நடக்குது தெரியுமா? அவரே பரிகாரி. bible இருக்கு, அவரே பரிகாரி. இயேசுதான் பரிகாரி. அவர் பரிகாரத்துக்காக தன்னை சிலுவையிலே பலியாய் கொடுத்தார். பரிகாரம்னு சொல்லி ரத்த பலி கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இனி பலி தேவையில்லை. இயேசு கடவுளே மனிதனாய் வந்து தன்னை பலியாய் கொடுத்து பாவம், சாபம், வியாதி எல்லாத்துக்கும் பரிகாரத்தை உண்டாக்கிட்டார். இனி ஒரு பலி தேவையில்லை, இன்னொரு ரத்த சிந்த தேவையில்லை. கடவுள் மனிதனாய் வந்து தன் பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்தி பரிகாரத்தை உண்டாக்கிட்டார். இப்ப விசுவாசித்தால் போதும் விடுதலை. இயேசு என்னுடைய பரிகாரி, எனக்காக எல்லாத்தையும் சிலுவையில செஞ்சு முடித்துட்டார், இயேசுவின் நாமத்தில் என் விடுதலைன்னு விசுவாசித்தா போதும், உடனே விடுதலை தான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். கடவுள்கிட்ட இருந்து சுகம், ஆசீர்வாத, விடுதலை பெற ரொம்ப சுலபம். உங்களை வருத்தி கொள்ள தேவையில்லை, உங்களை காயப்படுத்த தேவையில்லை, உங்கள் பணத்தை செலவு பண்ண தேவையில்லை. விசுவாசத்தோட இயேசுன்ற பெயரை சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஒரு விடுதலை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும்.